வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்ட் HD பாக்ஸில் ஆடியோ மட்டும் நம்ம தனியாக அவுட்புட் எடுக்கலாம். ஆப்டிக்கல் பின் மாதிரியே வந்து ஏவி அவுட்டில் வந்து ஆக்ஸ் பின்னை கனெக்ட் பண்ணி ஆடியோ அவுட்புட்டை மட்டும் நம்ம வந்து தனியாக எடுத்து சவுண்ட் பாரில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டோட கேட்டுக்க முடியும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடல் பாக்ஸ் தான். ஸோ மாடல் பாக்ஸ் அப்படிங்கிற பர்டிகுலர் மாடல் கிடையாது. 2019க்கு மேலே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஹெச்டி பாக்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏவி அவுட் அப்படிங்கிறது சிங்கிள் இன்ட்டு 3 அந்த ஆர்சி பின் மூலமாக கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸில் எல்லா பாக்ஸ்லையுமே சப்போர்ட் ஆகும். கிட்டத்தட்ட சன் டைரக்டில் ஹெச்டி பாக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 2020க்கு மேலே வந்திருக்கக்கூடிய 4 மாடல் 5 மாடல் இருக்கும். எல்லா மாடல்லையுமே வந்து சப்போர்ட் ஆகுது. நான் வீடியோவில் வந்து பர்டிகுலராக இந்த மாடல் மட்டும் தான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து சார்ஜர் இன்புட் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிக்னல் ஆண்டனா, அடுத்து USB port, HDMI port, AV output. இந்த சவுண்ட் பாரை நீங்கள் வந்து தனியாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கண்டிப்பாக எல்இடி டிவி வச்சுருந்தா மட்டும்தான் செட் ஆகும். ஏன்னா HDMI போர்ட்டில் நீங்கள் வந்து வீடியோ பார்த்தா மட்டும்தான் இதை வந்து ஏவி அவுட்புட் வந்து எம்டியாக இருக்கும். அந்த ஏவி அவுட்லேருந்து ஆக்ஸ் பின்னை கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பீக்கர் காமிக்கிறேன். இது வந்து சும்மா மினிமமாக நாங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக இந்த ஸ்பீக்கரை வந்து நாங்கள் செட் பண்ணிக்கிறோம். டபுள் ஸ்பீக்கரு. நீங்கள் சவுண்ட் பாரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. 3000 5000 இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ நாங்கள் வாங்கினலாம் பார்த்தீங்கன்னா சும்மா லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக வாங்கியிருக்கோம். இது வந்து ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஆக்ஸ்பின் மாதிரியே வருமா அப்படின்னா கன்ஃபார்மாக கிடையாது. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம ஏவி அவுட்புட்லேருந்து ஆடியோ எடுக்கிறதுனால ரிசல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் சவுண்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். சவுண்ட் பாரில் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. நீங்கள் HDMI board மூலமாக வந்து டிவியில் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து சவுண்டை மியூட் பண்ணிக்கோங்க. உங்கள் டிவி ரிமோட்டில் சவுண்டை மியூட் பண்ணிடுங்க. அங்கே வீடியோ மட்டும் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அதை அடுத்த செஷனில் காமிக்கிறேன். இப்போ வந்து பாக்ஸ் பேக் சைடு பார்த்தோம்னா ஆக்ஸ் பின்னை நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அதாவது ஸ்பீக்கர்லேருந்து வந்து வரக்கூடிய ஒரு 2 ஸ்பீக்கரையும் கனெக்ட் பண்ணி ஒரே சிங்கிள் வயராக கொடுப்பாங்க. அதை வந்து இந்த சைடு கனெக்ட் பண்ணிக்க. பக்கத்தில் வந்து சார்ஜர் USB போர்ட்லேருந்து இந்த என்னுடைய ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் மட்டும்தான் போகுது. ஒரு சில சவுண்ட் பார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 வோல்ட்டுக்கான தனியாக ஒரு அடாப்டரே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக உங்கள் ப்ளக் பாயிண்ட்லேயே கனெக்ட் பண்ணிக்க. நமக்கு வந்து 5 வோல்ட் தான் போகுது அப்படின்னா நமக்கு வந்து பக்கத்தில் USB board கொடுத்துருப்பாங்க. அது ஃப்ரீயாக எம்டியாக தான் இருக்கும். அதில் 5 வோல்ட் தான் ஒரு அவுட்புட்டாக அதுலேருந்து நீங்கள் சார்ஜ் கொடுத்துக்கலாம் உங்கள் ஸ்பீக்கருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு மாடல் காமிச்சிருக்கிறேன் சன் டைரக்ட் HD box. இந்த மாடலுக்கும் சப்போர்ட் ஆகும். கிட்டத்தட்ட 3-5 மாடல் இருக்குது. அதில் எல்லாத்தையும் சப்போர்ட் ஆகும். இப்போ வந்து நான் வீடியோ ஆடியோ அவுட்புட்டை காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் பாக்ஸையும் டிவியும் ஸ்பீக்கரையும் சேமாக எல்லாமே ஆன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் சவுண்டை வந்து ஒரு 10 செகண்ட் கேட்டுக்கங்க. ஏன்னா சவுண்டை என்னால் வீடியோவில் காமிக்க முடியாது, காப்பிரைட் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
கத்திரிக்கோள் கண்ணு.
ஓகே, இப்போ நீங்கள் சவுண்டு கேட்டிருப்பீங்க. இது வந்து சின்ன ஸ்பீக்கராக இருக்கிறதுனால சவுண்டு இவ்வளோ தான் வரும். நீங்கள் சவுண்ட் பார் அந்த மாதிரி குவாலிட்டியாக போட்டிங்க அப்படின்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தோம்னா நம்ம பேக் சைட் கனெக்ட் பண்ணிக்கிற எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார்ஜர், சன் டைரக்ட் பாக்ஸ்க்கான ஒரு 12 வோல்ட்டு 1 ஆம்ஸ் சார்ஜரு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னல் இன்புட்டு. அதுக்கு பக்கத்தில் ஒரு USB போட்டு நான் எதுக்கு கனெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய அந்த ரெண்டு ஸ்பீக்கருக்கும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் 5 வோல்ட் சார்ஜ் போகும். அதனால் சார்ஜ் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் HDMI board video output வந்து நம்ம டிவிக்கு வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து ஆக்ஸ் பின் ஸ்பீக்கருக்கான sound out. So AV port கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஏவிலேருந்து நம்ம சவுண்ட் ஆக்ஸ் பின்னை கனெக்ட் பண்ணும்பொழுது சவுண்ட் வந்து ஸ்பீக்கருக்கு போயிடும். ஸோ இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த சன் டைரக்ட் ஹெச்டி பாக்ஸில் மட்டும்தான் இருக்கும். மற்ற வீடியோ கான்லையும் இருக்கும். வீடியோ கானில் நாங்கள் இது வரைக்கும் செக் பண்ணல. வீடியோ கானில் செக் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஏர்டெல் டாட்டா பிளேலாம் பண்ண முடியாது. ஏன்னா ஏர்டெல் டாட்டா பிளேயில் பார்த்தீங்கன்னா ஏவி அவுட்புட் 3 பின்னாக கொடுத்துருவாங்க. இவங்க மட்டும்தான் சிங்கிள் இன்ட்டு 3 அந்த ஆர்சி பின்னை கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் சன் டைரக்ட் ஹெச்டி பாக்ஸில் மட்டும் இந்த நீங்கள் ஒரு HDMI board மூலமாக டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு வந்து குவாலிட்டியாக நல்லா ஆடியோ ஸ்பீக்கர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சன் டைரக்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெட்டரான ஆப்ஷன் தான். இந்த ஆப்ஷனை நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? யூஸ் பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஃபீட்பேக் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இப்போ தான் தெரியுமா? இந்த வீடியோ பார்த்து தான் இந்த மாதிரி ஆப்ஷனே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்களா? அது ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எதுவும் ப்ராப்ளம் வருதா, டெக்னிக்கல் இஷ்யூ எதுவும் வருதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் சன் டைரக்ட் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.